எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நான் கருதுகிறேன். இரவு வெட்டவெளி, மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு காலையில் நம்ம அகத்தியருடைய ஒரு முக்கியமான செயல்னு சொல்லலாம். என் வாழ்நாளில் என்னை என்னுடைய லைஃப்பை வந்து ஒரு மாற்றின இடம்னு சொல்லலாம். இதுக்கு இந்த மலையை வந்து பொதிகை மலைன்னு தான் அழைப்பாங்க. இந்த பக்கம் ஒரு காலகட்டத்தில் பாபநாசத்திலிருந்து பொதிகை உச்சிக்கு போகிறதுக்கான பாதைகள் எல்லாமே இருக்குது. மக்கள் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் நிறையாக மலைகளில் எப்படி சதுரகிரி வெள்ளையங்கிரியில் தவறு நடக்குதோ அந்த மாதிரி நிறைய செயல்கள் பண்ணதுனால இன்னைக்கு இந்த வழியை வந்து அடைச்சி வச்சுட்டாங்க. இப்போ கேரளா வழியாக போவதற்கான வாய்ப்புகளை மாறி ஒரு சூழல் உருவாகி போச்சு. ஆனால் ஒரு உண்மையான நல்ல தவம் செய்கிறவனுக்கு அந்த மலையோட முகப்புல நின்னா கூட போதும், அகத்தியருடைய ஆற்றலையும் அகத்தியருடைய சக்தியையும் பெற முடியும். நீ மலையோட உச்சிக்கு போய் கூட லட்சக்கணக்கான பேர் பெற முடியாது. மலையோட முகப்புல இருந்தும் ஒருத்தன் பெற முடியும். அவன் மனம் ஒருநிலைப்பட்டுட்டா அவன் இருந்த இடத்துல இருந்தும் பெற முடியும். இதுதான் அதுல இருக்கிற தத்துவம். கைலைக்கு போகாமையே கைலை மலையை பார்த்தவன் லட்சக்கணக்கான சித்தர்கள் இருக்கான். காசிக்கு போகாமே காசியை பார்த்தவனும் காசியை கங்கையை குளித்தவனும் லட்சக்கணக்கான யோகிகள் இருக்கான். அவன் காரணம் மனம் செம்மையான மந்திரம் ஜெபிக்க வேண்டான்னு சொன்ன மாதிரி மனம் என்பது ஒடுங்கணும், மனம் தடுத்து நிறுத்தப்படணும், இல்லைன்னா தடுத்து ஆட்கொள்ளணும். அந்த மனம் என்ற ஒரு செயல் என்னைக்கு ஒரு மனிதனுக்கு வசப்படுதோ அந்த வசமானதுக்கு அப்புறம் அவன் அந்த செயலை உருவாக்கி கொள்ள முடியும். எப்பயுமே ஒரு கிளியரா புரிஞ்சுக்கங்க, தியானம் பண்ணும்போது நம்மளுடைய ஆரம்ப நிலையில மனம் தறிகட்டு ஓடும். ஒரு ஸ்டேஜுக்கு மேல மனதோட கொஞ்சம் குறைவு இருக்கும். அப்ப தியானத்துல தன்னை மறந்து ஒருத்தன் போகும்போது அங்க மனம் வசப்படுதுன்னு அர்த்தம். மனம் ஒரு மாதிரி நம்மளை சிந்திக்க விடாம அது அமைதி பெறுதுன்னு அர்த்தம். தூக்கத்துல நம்ம அமைதியா இருக்கிறோம், கனவுகள் இதெல்லாம் இருக்குன்னா அது மனதோட இயக்கம் இருக்கு. ஆனால் ஒரு மனிதன் தவத்துக்குள்ள உள்ள தன்னை மறந்து போனபோது மனதையே மறந்துடுறான் அவன். அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த தவத்தை விட்டு வெளியில வந்துட்டீங்கன்னா மனம் பிரதானமாக இயங்கும், அங்க நீங்க இருக்க மாட்டீங்க. ஒரு மனிதன் என்பவன் யாருன்னா மனம்தான்.
ஒரு மனிதன் முழுக்க முழுக்க அவனுடைய செயல்பாடுகள் அத்தனையும் மனதாலே தீர்மானிக்கப்படுகிறது. மனம் என்ற ஒரு செயலையே ஒரு மனிதனை நல்லது கெட்டது எல்லா செயலையும் தீர்மானிக்கப்படுகிற ஒரு எஜமானாக ஒரு உடலில் செயல்படுகிறது. மனமே ஒரு மனிதனுக்கு பிரதானமாக இருக்கிறது. ஒரு யோகிக்கு மனமே இல்லாமல் வெறும் ஆன்மாவாக இருக்கிறது. இதுதான் மனிதனுக்கும் யோகிக்கும் இருக்கிற வித்தியாசம். மனதால் இருக்கிறவனால நிஜத்தையும் உண்மையையும் அதோடைய பயணத்தையும் அதோடைய எண்ணத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆன்மாவால் மனம் இல்லாமல் இருக்கிறவன் இந்த உலகத்தை வேற வடிவத்தில் பார்க்கிறான். அவனுக்கு தூக்கம் இல்லை, பசி இல்லை, அவனுடைய செயல் வேற, சிந்தனை வேற, டிராவல் வேற, எல்லாம் வேற. இந்த உலகமே அவன் என்ன சொல்றான், பரவெளியாக வெட்ட வெளியாக எல்லாம் எமது எமது ஒன்றும் இல்லை, எல்லாம் இறை சித்தம், இறை செயல், பிரபஞ்சம்ட்டு போயிடுறான். அதனால இதை பார்த்துக்கங்க. அப்ப இந்த மனம் ஒரு மனிதனுக்கு தவம் பண்ணும்போது வசப்பட்டதுன்னா அந்த இடத்துக்குள்ள அந்த மலையோட அந்த பாபநாச மலைக்கிட்ட போய் நீங்க நின்றுட்டீங்கன்னா கூட நீங்க பா பொதிகை மலை உச்சிக்கு ஏற வேண்டியதில்லை, கீழே நின்னாவே போதும், அந்த செயல் உங்களுக்கு கிடைச்சிரும். எத்தனையோ யோகிகள் போய் தன்னை வருத்திக்கிட்டு மலையோட உச்சியில போய் ஞானம் அடைந்தவங்கெல்லாம் ரொம்ப கம்மி. குகைகளையும் மலைகளையும் காடுகளையும் தேர்ந்தெடுத்ததுக்கு தன்னை உணர்வதற்கான ஒரு இடத்தை, ஒரு வீட்டை, ஒரு ஒரு செயலை உருவாக்கி வச்சார்களே வஞ்ச, நீ மலை உச்சிக்கு போனாதான் ஞானம் கிடைக்கும்னு எந்த யோகியும் சொல்லலை. மலை உச்சிக்கு ஏதாவது ஒண்ணு இருக்குமான்னு நினைச்சுக்கிட்டு கம்பை தூக்கிட்டு அலையிறாங்க நிறைய பேர். ஏதாவது இருக்குமா, அங்க போனா ஒரு மாற்றம் கிடைக்குமான்னு கம்பை தூக்கிட்டு போறாங்க. நீங்க ரெண்டு விஷயம் இருக்கு, ரொம்ப கிளியரா சொல்றேன், கிறிஸ்டல் கிளியரா சொல்றேன். ஒரு ஒரு மலைகளையும் ஒரு யோகி வாழ்ந்ததற்கான ஒரு மெமரியை விட்டுட்டு போறாங்க, ஒரு சக்தியை விட்டுட்டு போறாங்க. இங்க இன்னார் அகத்தியன் வாழ்ந்தான் இந்த மலை அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக பிரம்மாண்டமான சக்தியை விட்டுட்டு போறாங்க. அந்த சக்தி என்ன பண்ணுன்னா, ஆயிரம் ஆண்டா இருந்தாலும் லட்ச ஆண்டா இருந்தாலும் அந்த சக்தி என்ன பண்ணுன்னா லைவ்ல அகத்தியர் வாழ்ற மாதிரியே ஒரு செயலை உருவாக்கி கொடுக்கும். அப்ப பொதிகை மலைக்கு போறவனோ இல்ல இந்த பக்கம் கல்யாண தீர்த்தத்துக்கோ, இந்த பக்கம் வந்து அகத்தியர் பால்சில குளிக்கிறதுக்கோ, இந்த பக்கம் பாவநாசத்துல போறவங்களுக்கோ அகத்தியருடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னா அவங்களுக்கு அந்த ஆற்றலை உணர்வாங்க. அப்ப அகத்தியர் இங்க இருக்கிறார் அப்படிங்கிறதுனா அகத்தியர் அங்க இல்லை, அவர் வாழ்ந்து ஒரு செயலை, தனக்கு இணையான ஒரு செயலை விட்டுட்டு போறாரு. அங்க எதுக்குன்னா ஒரு மனிதர்கள் வருவாங்க, அவர்களுக்கு நேரடியாக ஒவ்வொருத்தருக்கும் காட்சி கொடுக்க முடியாது. அப்ப இந்த ஆற்றல் என்ன பண்ணுன்னா தான் இருக்கிற மாதிரியே அந்த பணியை செய்யும். அதுக்காக தான் மலையில வந்து ஒரு செயலை விட்டுட்டு போறது. அப்ப எவ்வளவு நுட்பமாக எவ்வளவு நன் நன்மதிப்போட ஒரு நல்ல செயலோட தான் வாழ்ந்த ஒரு இடத்துல தான் சேமிச்ச கஷ்டப்பட்டு ஒரு தேனிக்கு போய் ஒரு தேனை சேமிச்சு அந்த தேனை வந்து கொடுக்கறது இருக்குல்ல, அந்த மாதிரி சேமிச்ச சக்தியை, பாதுகாத்த சக்தியை, தன்னை உணர்ந்த சக்தியை அந்த இடத்துல வச்சுட்டு போறார் ஒரு யோகி. அங்க வருவாங்க சில பேரு, அவங்களுக்கு தெரியாது அங்க நான் இருக்கிறேன்னு. ஆனால் அந்த சக்தி அவங்களுக்கு தெரிஞ்சாலும் தெரியலனாலும் ஏதோ ஒரு வடிவத்துல ஆசீர்வாதம் பண்ணுங்கிறதுக்கு தான் இந்த மலைகள்ல இப்படி ஒரு செயல். அதே மாதிரி ஒரு யோகிக்கு ஒரு நம்ம இருக்கிறோம், தவம் பண்றோம், ஒரு செயல் பண்றோம். இப்ப நம்ம போறோம், அங்க ஒரு சக்தியை விட்டுட்டு போனார்ல அகத்தியர் அந்த மலையில மக்களுக்காக. நம்ம போகும்போது அந்த மெயின் பார்ட் அவர் இருக்கார்ல, அவரே வருவார். ஏன்னா எவன் ஒரு எவன் ஒருவன் அந்த செயலாக்கத்துக்குள் வேற ஒரு வடிவத்துக்குள் இருக்கிறானோ அவனை, அவனுடைய அலைன்மெண்டை அவங்கள வந்து சந்திக்கிறதோ, அவங்களுக்கு ஒரு குறிப்பு கொடுக்கறதோ, அவங்களுக்கு ஒரு வேலை கொடுக்கறதோ, பணி கொடுக்கறதோ அவங்க பிரதானமாக விரும்புவாங்க. அப்படி ஒரு செயல்ல தான் அழைக்கிறது. பல இடங்கள்ல, சில இடங்கள்ல இந்த கூட்டு தியானம், இந்த சில பேரோட டிராவல், இதெல்லாம் அந்த இடத்துல இருக்கும்போது நம்மளை கொஞ்சம் வெளியில கூட்டிட்டு வந்து சில விஷயத்தை காட்டுவாங்க. அந்த விஷயத்தெல்லாம் நம்ம கூட்டுல கூ கூட்டமா இருக்கும்போது நம்ம வந்து அவங்கள்ட்ட வெளிப்படுத்த முடியாது. இந்த மாதிரி எவ்வளோ செயல்கள் வந்து நடந்திருக்கிறது. அந்த மாதிரி தான் இன்னைக்கு காலையிலையும் இந்த மலைகள்ல சில சில ரகசியங்களும் சில விஷயங்களும் நமக்கு வந்து காட்டப்பட்டது, பார்க்கப்பட்டோம். அது ஒரு செயல். அதே மாதிரி ஒரு யோகி அங்க சில சக்திகளையும் ரகசியமாக வைத்திருப்பார்கள், சேமித்த சக்திகளை. ஏன்னா அவசர காலத்துல ஒரு யோகி அவதரிச்சிட்டான்னா அவனுக்கு அந்த சக்தி தேவைப்படும். அதை அவன் பிரதானமாக பயன்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அப்போ அவன் தடுமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வாய்ப்பை வந்து உருவாக்கி ஒரு பெரிய செயலை வந்து செய்வாங்க. இப்படித்தான் காலங்காலமாக இருக்கிற செயல். இப்ப நம்ம வந்து அங்க போகும்போது ஒரு பெரிய அதிசயமாகவும் பெரிய செயலாகவும் இருந்தது. ஏறத்தாழ நம்ம கூட இந்த மலைக்கு ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு பேர் வந்து கூட வந்திருந்தாங்க. அவங்க யதார்த்தமா உங்க கூட பயணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டதுனால அது நிகழ்ந்தது. அதை நம்ம தவிர்க்கிறதுக்கு தவிர்க்கணும் தான். ஆனால் அந்த பயணத்தை தவிர்க்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு அது யதார்த்தமா நாம திட்டம் தீட்டலை, அவங்க வந்துட்டாங்க, வர்றேங்கும் போது அதை நம்ம தவிர்க்க முடியாது. நம்ம போற வேலை அங்க ஒரு பெரிய காரியத்துக்காக போறோம், அது தவிர்க்கிறது தான் செயல். ஆனால் அது யதார்த்தமாக உள்ள அவங்க வரும்போது அதை தவிர்க்க முடியாம அவர்களோடையும் நம்ம பயணிக்க வேண்டியது இருக்கு. இது ஒண்ணு. அதே போல அங்க மலைகளில் இருக்கின்ற அற்புத செயல்கள் பெரிய செயலா இருக்கு. அங்க அந்த கல்யாணி தீர்த்தத்துக்கிட்ட நிறைய உங்களுக்கு செயலாக்கமா அந்த மலைகளை பற்றி கதைகளை பற்றி சொல்லியிருப்பாங்க. அகத்தியருடைய ஒரு பிரமிப்பான ஆற்றலாக இருக்கிறது, சக்தியாக இருக்கிறது, ஒரு செயலாக இருக்கிறது. எத்தனையோ யோகிகள் தவம் செய்திருக்கிறார்கள். எத்தனையோ யோகிகள் வந்து தவம் செய்து அந்த மலைகள்ல ஜீவசமாதி ஆயிருக்காங்க. ஜீவ சமாதினா சமாதி மாதிரி இல்லாம தன்னுடைய உடலே கரைச்சிக்கிட்டு அந்த கல் பாறைக்குள்ள போயிருக்காங்க. அப்புறம் எத்தனையோ பேர் அகத்தியரை தேடி தேடி அலைஞ்சு அவங்கெல்லாம் ஒரு நிலை அடையாம இறந்து போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு செயலும் அங்க நிகழ்ந்திருக்குது. அதே போல ஒரு ஒரு செயல் கிடைத்து மு முப்பிறப்புல இருக்கிற ஆசீர்வாதத்துல கிருஷ்ணவேணின்னு ஒரு அம்மா ரொம்ப காலமாக வந்து அந்த கல்யாணி தீர்த்தத்துக்கு பக்கத்திலே அவங்க மட்டும் ஸ்டே பண்ணி ரொம்ப நாள் இருந்திருக்கிறாங்க. அவங்க கொஞ்ச நாள் இருந்திருக்காங்க ஃபாரஸ்ட்ல. அவங்களுக்கு மட்டும் அந்த அனுமதி இருந்திருக்கு, ஒரு செயல் இருந்திருக்கிறது. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அந்த கல்யாணி தீர்த்தத்துக்கு பக்கத்திலே அவர்கள் உடலே எரிக்கப்பட்டது. இதற்கும் அகத்தியருடைய செயல் இல்லாமல், அந்த ஆற்றல் இல்லாமல் நடக்காது. அவங்க பெரும் நிலையை அடைந்தார்களா அப்படிங்கிறது விட்டுருவோம். அதுல அவர்களுக்கு ஆன்மாவுக்கு என்ன வளர்ச்சியோ அந்த வளர்ச்சியை மட்டும் அடைந்தார்கள். அவர்களுக்கு செயல் என்ன என்று கேட்டால், இந்த மலையில் எத்தனையோ நாள் தனிமையில் ஒரு ஆளாக இரவு பகலாக அந்த இடத்துல இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அகத்தியர் வழங்கியிருக்கிறார். அதே போல் தன்னுடைய உடலை உதறிட்டு அந்த உடலை அங்க எரிக்கப்படணும். எரிக்கப்படணும் அப்படிங்கிறது என்ன மீன்ஸ் அப்படின்னா, எரிப்புங்கிறதே ஒரு உடலை எப்படின்னா அந்த கரைக்கிறதுங்கிறது உடலை எப்படின்னா உடலையே வந்து அந்த ஒளியா மாத்துறதுக்கான ஒரு செயல் மாதிரி தான் எரிப்புங்கிறது. எரிப்புங்கிறது ஒன்றும் இல்லாம எரிச்சிடறது, ஒரு செயல் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது. அந்த செயலை அந்த மாதிரி ஒரு செயல் அந்த அம்மாவுக்கு எரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு உடலை ஒரு யோகி நல்ல ஒரு செயலாக்கமா பண்ணி அணுவா மாத்தி அவன் வந்து ஒண்ணும் இல்லாம எரிப்பான். அது பல அணுக்களா செதறி எல்லாம் போயிடும், சில்லு சில்லா போயிடும், எல்லாம் காற்றா போயிடும். ஒரு கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான அணுவா இருக்கும். திடீர்னு அந்த ஒரு மெயின் அணு, சின்ன அணு இருக்குல்ல, அதை திருப்பி உருவெடுக்கணும்னு நினைச்சா எல்லா அணுக்களும் ஒன்னா வந்து சேர்ந்துக்கிட்டு ஒரு உருவமா மாறிடும். இப்படி யோகிகள் பண்ற ஒரு செயல் இருக்கு. அதே போல அந்த மலைகள்ல நிறைய அதிசயங்களும் நிறைய அற்புதங்களும் நிறைய ஆனந்தங்களும் இருக்கு. அது சுற்றுலா பயணிகள் குளிச்சுக்கிட்டு அவங்களுக்கு அது தெரியாது, அகத்தியரை பத்தியும் தெரியாது, அவங்களுக்கு அந்த மலையை பத்தியும் தெரியாது, அந்த நதியை பத்தியும் தெரியாது. எப்பயுமே ஒரு மனிதன் என்ஜாய் பண்றதுக்காக யோகிகள் இடத்த பயன்படுத்தக்கூடாது. அது நீ வந்து உன்னையே கொன்னுக்கிறதுக்கு சமம்னு சொல்லுவாங்க, நீயே மரணம் அடைஞ்சுக்கிறதுக்கு, நீயே சூசைட் பண்ணிக்கிறதுக்கு சமம்னு சொல்லுவாங்க. உன் தாய் தந்தை கழுத்துல ஊஞ்சல் கட்டி நீ ஆடுவியா? உன்னுடைய மகள் காதுல நீ வந்து ஏதாவது ஒரு கைத்தை போட்டுட்டு ஒரு ஒரு ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருப்பியா?
அந்த மாதிரி உடலுக்குள்ள நீ செய்ய மாட்டல்ல, ஒரு வேலை செய்ய மாட்டல்ல, அதை வந்து என்ன செய்வ? உன்னுடைய தகப்பனாருடைய உடல்ல போய் ஏதாவது நீ பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருந்தனா அநாகரிகமான செயல் ஒண்ணு. இன்னொரு செயல் என்னன்னா அவர் எவ்வளவு துன்பப்படுவாருங்கிறதும் உனக்கு தெரியணும். அப்ப நீங்க வந்து அதை பார்த்துக்கணும். ஒரு யோகியோட இடத்த நீங்கள் துன்பப்படுத்துவது உங்க தாய் தந்தைக்கு துன்பப்படுத்துவது மாதிரி தான், உங்களுக்கு நீங்களே துன்பப்படுத்திக்கிறது மாதிரி தான். உங்களை பொறுத்தளவுக்கு அன்னைய நாளை கூத்தடிக்கணும், அன்னைய நாளை கரைக்கணும், இங்க ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், ஒரு செயல் செய்யணும். எண்ணெய் தேய்ச்சி போயிட்டு குடும்பத்தோட கிளம்பிட்டு போய் இந்த வெயில் காலத்துல ஒரு சுற்றுலா மாதிரி குளிக்கிற இடம் அகத்தியர் பால்ஸோ கல்யாண தீர்த்தமோ கிடையாது. யாருக்கும் தெரியாது. பாவத்தை செய்யறீங்க, அவ்வளவுதான். அந்த இடத்தை, அந்த நதியை வழங்கப்படணும். அந்த நதியே அகத்தியர். அதுல இருக்கிற தண்ணியில இருக்கிற ஒவ்வொரு செயலும் அகத்தியர். அப்ப அகத்தியரை வணங்குவதற்கு எப்படி செயலாக்கமா இருக்கணும்னு பாருங்க. ஒரு யோகி இருக்கிறாரு, டப்புன்னு போடி போய் கட்டி பிடிச்சிட முடியுமா அவரை? அவருடைய அனுமதி இருந்தா அவரே உன்னை கட்டி பிடிப்பாரு, இல்லை உன்னை கட்டி பிடிக்க வைப்பாரு, அது வேற. ஆனால் ஒரு யோகியை எப்படி பார்த்துக்கணும், ஒரு யோகி வாழ்ந்த இடத்தை எப்படி பார்த்துக்கணும், அதை எப்படி அணுகணுங்கிறது தான் ஒரு மனிதனுடைய உண்மையான வளர்ச்சின்னு அர்த்தம். காட்டுமிராண்டித்தனமாக ஒரு மலை ஏறுவது, அந்த மலையை சுத்த அந்த மலையை அசுத்தப்படுத்துவது, அங்க போய் ஒரு பாட்டை வச்சுக்கிட்டு ரேடியோ வச்சுக்கிட்டு நமச்சிவாயன் கத்துவது, உன் நெத்தி நிறைய விபூதி அள்ளி பூசிக்குவது, த கழுத்து நிறைய வந்து உத்திராட்ச குட்டைகளை மாட்டிக்கிறது, இதெல்லாம் எந்த பயனும் கிடையாது. இதெல்லாம் ஒரு ஒரு அநாகரிகமான ஒரு செயல். ஒரு மனிதன் உத்தராட்சம் போடுவது, பட்டை இடுவதெல்லாம் ஒரு தெய்வீகமான செயல். ஆனால் அதை உணர்ந்து, அதை நினைத்து, அதை மதித்து செய்யணும். விபூதி பூசுறதே அந்த விபூதிக்கு ஒரு மரியாதை அளிக்கணும். உத்திராட்சை போடுவதே அந்த உத்திராட்சையே ஒரு குருவா பார்க்கணும், விபூதியையே ஒரு குருவா பார்க்கணும். காவி வேட்டியை இன்னைக்கு மாடனுக்காக கட்டிட்டு அலையிறாங்க நிறைய பயல்வ. அதெல்லாம் என்னன்னா கர்ம வினையை நேரடியா கையேந்திரத்துக்கு சமம்னு அர்த்தம். இதோட வே இதெல்லாம் விஷயம்லாம் தெரியாது, அடுத்த நிமிஷமே பாதிப்பை ஏற்படுத்தும். ஒரு காவி வேட்டியை எல்லா மனிதனும் பயன்படுத்தக்கூடாது. காவி கட்டுவதற்குன்னு ஒரு செயல் இருக்கு. அகத்தியர் கட்டின காவிய, போகர் கட்டின காவிய, சிவபெருமான் கட்டின காவிய நம்ம கட்டுறோம்னா அந்த அமைப்பு இருந்து, காலம் இருந்து, நேரம் இருந்து, செயல் இருந்து, நீ காவி கட்ட வேணும்னு உனக்கு உத்தரவு இருந்து ஒரு செயல் செஞ்சு கொடுக்கும். அது யதார்த்தமா நிகழும். நீ வேஷம் போட்டுக்க கூடாது. அங்கேயே நீ அதெல்லாம் கவனிக்கணும். சும்மா ஒரு ஒரு உத்தராட்சியை போட்டுக்கிறது, சும்மா பட்டையை போட்டுக்கிறது, சும்மா ஒரு வேட்டியை கட்டிக்கிறது, இந்த மலையில டிராவல் பண்றது, ஏன் வேஷம் போடுற? அது உன்னை தேடி வரும். புரியுதா?
உன்னை தேடி வரும். நீ இந்த பிரபஞ்சத்துடைய பிள்ளை, நீ இந்த பிரபஞ்சத்துக்காக சில பணி செய்ய போற, சில அற்புதமான வேலை செய்ய போற அப்படின்னா ஒரு காவி வேஷ்டியோ உத்திராட்சியோ விபூதியோ உன்னை நாடி வரும். நீ இதை வைத்து கொண்டு ஒரு வேலை செய்ய வேண்டும். அது என்ன தெரியுங்களா? காவி, உத்திராட்ச, விபூதி எல்லாம் இறை சம்பந்தமா கிடையாது. அது ஒரு அடையாளம். அது என்ன அடையாளம்? என் மகன் என்றதற்காக அடையாளமாக பிரபஞ்சம் தோற்றி வைத்த செயல் அது. அதுவே எப்படின்னா, விபூதி ஒரு குரு, உத்திராட்சை ஒரு குரு, காவி ஒரு குரு, இது எல்லாம் குருவாக இருந்தது. இன்னைக்கு பாதி பயல்வ கையில போய் அது எல்லாம் வேஷமாக போயிடுச்சு. அதெல்லாம் எப்படிமா சித்தர்கள் சொல்றாங்க, விஷம்னு சொல்றாங்க. எல்லாம் வந்து அயோக்கியனும் கொலை பண்றவனும் கொள்ளடிக்கிறவனும் காவிய கட்டுறான், திருடனுங்க கட்டுறானுங்க காவிய. கோவிலுக்குள்ள நம்மளை அதிகமா போக விடுறதுக்கு என்ன தெரியுமா காரணம்? போடுறான் அங்க வர்றவன் எல்லாம் கொலகாரன்டா வர்றான்னு நேரடியா என்கிட்ட சொல்றாங்க. அங்க வர்றவன் எல்லாம் கொலகாரன், கொள்ளடிக்கிறவன் வர்றான். கொள்ளடிக்கிறவன் இடத்துல உனக்கு என்ன வேலை? நான் இங்க போயிட்டேன், இங்க போயிட்டு வேலையை முடிச்சுட்டு அங்க ஒரு காரியெல்லாம் முடிச்சுட்டு நேரா வந்து சொரிமுத்துக்கு போறோம்னும் போது சொரிமுத்துல வந்து மனிதன் போயிட்டு கடந்துட்டு அங்க வந்து கூத்தடிச்சிட்டு இருக்கான், அங்க உனக்கு என்ன வேலைன்ட்டாங்க. அங்க பாத்துக்கங்க. அப்ப ஒரு சொரிமுத்தை குலதெய்வமாக நினைக்கிறாங்கல்ல, அங்க போய் ஒரு செயலாக்கம் இவங்க தப்பா பண்றாங்க. பல்வேறுபட்ட செயல்ல ஒரு மனிதன் வந்து அந்த இடத்த வந்து துன்புறுத்துறாங்க. இதெல்லாம் உணர முடியாது. அதை உணர கத்துக்கணும். அகத்தியர் பால்ஸ்ல ஒரு நாளைக்கு வந்து பத்தாயிரம் பேர் குளிக்கிறாங்க. ஆனா ஒரு யோகியோட இடத்துக்குள்ள எவ்வளவு பெரிய சூழல்களை நம்ம ஏற்படுத்துறோங்கிறத கவனமா செய்யணும். குளி, உனக்கு குளிக்கிறதுக்காக தான் அந்த நதி ஓடுது. ஆனால் அந்த நதி வெறும் தண்ணி இல்லை, அது அகத்தியர்னு நினைச்சு நீ குளிக்கணும். உன் தாய் தந்தைய ஒருத்தன் உதாசனப்படுத்திட்டானா உனக்கு கோபம் வருமா வராதா? என்னுடைய கோபம் நிஜமா உண்மையாங்கிறத நீ நினைச்சுப்பாரு. நீ சுற்றுலா பயணத்துக்காக தண்ணியா பாக்குற, நான் எங்க அப்பனா பாக்குறேன். எங்க அப்பன் மீது நீ காயப்படுத்தினா எனக்கு அழுவ வரும், கோபமும் வரும். எனக்கு நிஜம் தெரிஞ்சு போச்சு, எங்க அப்பன் அந்த நதியா கொட்டுறான்னு, எங்க அப்பன் அந்த நதியா இருக்கிறான்னு தெரிஞ்சிருச்சு. நீ அதை போய் எண்ணெயை தேத்திக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை இருக்கு, இல்லை என் பிள்ளைக்கு ஸ்கூல்ல லீவ் விட்டுட்டான்னு உன் பொண்டாட்டி அழைச்சிட்டு போய் அங்க போய் ஆடம்பரமா நீ ஆட்டிக்கிட்டு இருந்தேன்னா எனக்கு வேதனையா இருக்குமா இருக்காதா? இந்த உலகத்துல உனக்காகன்னு அவன் ஒரு சக்தியை கொடுத்து உனக்கு ஆசீர்வாதம் பண்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட நான் என்ன சொல்றேன்னா, நீ அவனை குளி, வணங்கிட்டு குளி, அவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு குளி, அந்த இடத்தை வணங்கு. அந்த இடத்துக்குள்ள போறது இந்த பூர்வ ஜென்மத்துல உனக்கு ஒரு பாக்கியம்னு கருதுறேன். அந்த கல்லை தொட்டா கூட நீ பிறவியில நீ செஞ்ச பாக்கியம்.
ஏன்னா அங்க கேடு கட்டவன் வாழல. அகத்தியர் என்ற பெரும் சக்தி கொண்ட ஒரு செயல் இருக்கிற இடம். ஒரு பிரம்மாண்டமான ஒரு யோகி இருக்கிறானா அந்த யோகியை சுத்தி ஆயிரக்கணக்கான யோகிகள் வந்துட்டு போயிட்டு வந்துட்டு போய்கிட்டு இருக்கிற இடம். அப்படி எப்படி இருக்கும்? ஒரு ஊருக்குள்ள ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குன்னா அந்த பஸ் ஸ்டாண்டை சுத்தி ஒரு ஐம்பது கடை இருக்கும், ஒரு நூறு பஸ் வரும், லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்கல்ல. அப்ப அந்த இடம் சென்டர் பாயிண்ட்னு சொல்றோம்ல. அந்த மாதிரி ஒரு யோகி உருவாகிட்டானா அந்த யோகியை சுத்தி ஆயிரம் பேர் இருப்பான். அதே மாதிரி ஒரு யோகி மலையில இருக்கிறானா, பெரிய நிலையில இருக்கிறானா, லட்சக்கணக்கான யோகி வருவதும் போவதும் சமாதி அடைவதும் அப்படியே ஒரு டிராவல் நடந்துகிட்டே இருக்கும். ஒரு வேர்ல்டு, அதுதான் யோகியோடைய வேர்ல்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்குள்ள போய் நீ வந்து ஒரு செயல் செய்யும் போது எவ்வளவு சங்கடங்களாக இருக்குங்கிறத பார்த்துக்கங்க. இன்னொரு செயல், அதை முடிஞ்சா மனித அறிவுலேருந்து நீங்க முடிஞ்சா அதை பயன்படுத்திக்கங்க. அங்க நல்லது இருக்குப்பா, அங்க ஒரு நல்ல செயல் இருக்குப்பா, மதிக்க கற்றுக்கொள்ளணுப்பா. அந்த இடத்தையும் அந்த கல்லையும் அந்த காடுகளையும் அந்த மலைகளையும் அந்த நதிகளையும் நம்ம எப்பொழுதும் மதிக்க கற்றுக்கொள்ளணுப்பா அப்படிங்கிறது நான் சொல்லிட்டேன். அதே நேரத்துல மருத மரம்னு ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துல உட்காந்து யாரும் தவம் பண்ணாதீங்க. அந்த மரத்தோட இலையை பறிக்காதீங்க. மருத்துவம் சம்பந்தமான அந்த இலை உங்களுக்கு ஏதாவது பயன்படணும் அப்படின்னா யாராவது ஒருத்தர் கொடுத்தாருன்னா அதை வாங்கிக்கோங்க. நீங்களா அந்த இலையை பறிக்காதீங்க, அந்த மரத்தை தொடாதீங்க. அதே போல அந்த மரத்திலேருந்து இருபது மீட்டர் தள்ளி உட்கார்ந்து அந்த மரமே உங்க குருவாக நினைச்சு நீங்க தவம் பண்ணீங்கன்னா நீங்கள் பெரும் செயலை பெறுவீங்க. அந்த மரத்தை போய் தொட்டுக்கூடாது, அந்த மரத்துல ஒட்டி தவம் பண்ணக்கூடாது. அந்த மரத்துக்கு மரத்துக்கும் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாம அந்த மரத்தோட நிழல் கூட உங்க மேல படாம தள்ளி உட்கார்ந்துக்கணும். அந்த மரம் சிவபெருமான், அந்த மரம் அகத்தியர். அப்ப ஒரு பெரிய நிலையில இருக்கிற ஆற்றல்ல இருக்கிற இடத்துல அந்த செயல்ல அந்த செயலுக்குள்ள நம்ம போகக்கூடாது. ஏன்னா நம்ம மனுஷன், நம்ம இன்னும் வளர்ச்சி அடையாம இருக்கிறோம். ஒரு பெரிய மின்சாரத்தை தொட்டுட்டோம்னா நம்ம எரிஞ்சு போயிடுவோம். அந்த மாதிரி மின்சாரம் அந்த குருவை வணங்கி ஐம்பது மீட்டர் தள்ளி அந்த மரத்தோட எந்த செயலும் நம்ம மேல தலை மேல படாம நம்ம வெட்ட வெளியில உட்காந்துக்கிட்டு எதிரில் அகத்தியர் உட்கார்ந்துருக்கிறாரு, எதிரில் சிவபெருமான் உட்கார்ந்துருக்காருன்னு மருத மரத்தை பார்த்து நீ தவம் பண்ணணும். நீ அந்த மாதிரி மருத மரத்தை குருவா பார்த்து சரணாகதி அடைஞ்சு யாருக்கு மருத மரம் கிடைக்குதோ அந்த மருத மரத்தை தூரத்துல உட்கார்ந்து குருன்னு நினைச்சு தவம் பண்ணனா நீ என்ன நினைக்கிறியோ அதோட வேற ஒரு செயல் நடக்கும். அதே மாதிரி மருதை மரத்தை வணங்குங்க. அவருக்கு அந்த மரத்துக்குள்ள மிகப்பெரிய அதிசயம் இருக்கிறது, மிகப்பெரிய செயல் இருக்கிறது. அந்த மரத்தை தொடுவதோ அந்த மரத்துக்குள்ள உட்கார்ந்து தவம் பண்ணுவதோ அந்த இலைகளை பறிப்பதோ தவறி அதை தவிர்த்து விடுங்க. அது நேரடியாக சிவன் சம்பந்தமான ஒரு செயல் இருக்கிறது. நீங்கள் சிவனை சரியாக பயன்படுத்தணும். ஒரு சிவபெருமானுடைய ஆற்றல் ஒரு சக்தி வருதுன்னா அவரை போய் நேராக தொட்டுருவீங்களா? தொட்டா எரிஞ்சு போயிருவீங்க. அதே நேரத்துல ஒரு மரம் இருக்குன்னா அந்த மரத்தை தொட்டா நீங்க எரிய மாட்டீங்க. ஆனால் ஒரு குருவோட அனுமதி இல்லாம நம்ம ஒரு கீழ்நிலையில இருந்து ஒரு மரத்தை தொடுவதோ அந்த இடத்துல உட்காருவதோ அது நல்ல செயலாக இருக்காது. அது நம்ம வளர்ச்சியையும் நம் வாழ்க்கையையும் பாதிக்கும். அறிந்து தெரிஞ்சு கண்டு புரிந்து தியானமோ பயணமோ செஞ்சா நல்லது நடக்கும். அறியாம தெரியாம ஆர்வத்துல செஞ்சோம்னா மாட்டிக்குவோம். இதை நீங்க பார்த்துக்கங்க. வருகிற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில அஞ்சு மணிக்கு காஞ்சிபுரத்துல காமாட்சி அம்மன் கோவில்கிட்ட ஒரு சத்சங்கம் வச்சிருக்கிறோம். சென்னையில உள்ளவங்க நிறைய பேர் வந்து நீங்க சென்னைக்கு வரணும் சென்னைக்கு வரணும்னு கேட்குறாங்க. அதனால அவங்களுக்காக மட்டும் அந்த காஞ்சிபுரத்துல காமாட்சி அம்மனுடைய அந்த இடத்துக்குள்ள அந்த என்ட்ரன்ஸுக்கிட்ட எங்கன இடம்னு மட்டும் பார்க்கணும். அதிகாலையில அஞ்சு மணிக்கு வருகிற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சத்சங்கம் வச்சிருக்கிறோம். யாரெல்லாம் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஆக்கப்பூர்வமா கலந்து கொள்ளுங்க. வருகிற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சென்னைக்கு பக்கத்துல இருக்கிறவங்க அத்தனை பேரும், இல்லை வேற எங்க அதை சுத்தி இருக்கிறவங்க யார் வேணாலும் காமாட்சி கோவில்ல நம்ம அதிகாலையில அஞ்சு மணிக்கு ஞாயிற்றுக்கிழமையில சந்திப்போம். நீங்க வந்துட்டு எனக்கு தொலைபேசியில தொடர்பு கொள்ளுங்க. ஒரு செயலை நீங்க திட்டம் தீட்டிக்கங்க. இங்கே நான் வந்துட்டேன், இங்கே நான் நிக்கிறேன், இங்கே நான் வந்துகிட்டு இருக்கேன் இல்லை, அஞ்சு மணிலேருந்து ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தாமதம், நான் முன்னாடியே அங்கே இருப்பேன். குளிச்சுட்டு நான் ரெடியாக நிற்பேன். நீங்கள் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு நீங்கள் தியானத்துக்கு வர்ற மாதிரி அங்கே நிற்கணும். நான் வந்துட்டேன், நான் எங்கே குளிக்கணும், நான் எப்படி போகணும், ஃபோன் பண்ணி என்கிட்ட எப்படி பயணம் பண்ணணும், எப்படி எந்த பஸ்ஸில் ஏறணும், எந்த கா இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். நான் ஒரு செயல் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் என்ன உங்களை உங்களுக்கு ஒரு செயல் செய்யறதுக்காக உங்களை கா காத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்க தான் நான் முடியும். அப்ப நீங்க ஒரு செயலோட ஒரு தயாராக ஒன்று வரணும். ஒரு பாய், சின்ன பாய் எடுத்துக்கங்க. கையில ஒரு வாட்டர் பாட்டிலோ இல்லை பிளாஸ்கில் தண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு தவம் பண்றவங்களுடைய பொறுப்போட நடந்துக்கிற ஒரு செயல். அஞ்சு மணின்னா அஞ்சு பத்து இல்லை அஞ்சே கால், ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நம்ம அந்த இடத்துல காத்துக்கிட்டு இருப்போம். நீங்க ரெடியாகி தவம் பண்றதுக்கு வர்றதுக்கு மாதிரி வரணும். அவசியம் ஒரு சின்ன குட்டி பாய் தவத்துக்குன்னு இருக்கலாம், அந்த பாயை வாங்கிக்கோங்க. அது எப்பொழுதும் தவம் பண்ண வரும்போது நீங்க எடுத்துட்டு வரணும். கையில வாட்டர், உங்களுக்கு தேவையான வாட்டரை வச்சுக்கோங்க. சந்திப்போம். நன்றி, வணக்கம்.